நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
ஆற்காட்டில் முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர திமுக சார்பில் முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் நகர செயலாளர் ஏ.வி. சரவணன் தலைமை தாங்கினார். அதனைத் தொடர்ந்து கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் ஆர். காந்தி கேக்கு வெட்டி, அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து கட்சியின் கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். இதில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே.எல். ஈஸ்வரப்பன், மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி, ஏ.கே. சுந்தரமூர்த்தி, டாக்டர் சரவணன், நகர துணைச் செயலாளர்கள் சொக்கலிங்கம், ஏ.ஜி. ரவிக்குமார், ருக்மணி மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய, பேரூராட்சி பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இது இறுதியில் பொதுமக்களுக்கு 2000 பேருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக மாவட்ட செய்தியாளர் பாஸ்கர்.